ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உளுவல் சூரியன் உதிர்ச்சி வருது பாருங்கள். இப்போ தான் வராங்க. பனியாக இருந்துச்சு காலையில். நம்ம வந்து மார்னிங் கரெக்டாக ஒரு 7:30 தான் வந்தோம். பனி அதிகமாக இருந்துச்சு. வந்துட்டு கொஞ்சம் 1, 2, 3 உடை வந்து பிடுங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த உளுவல் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அரைக்கழனி தான் போட்டுச்சு. நென்னலாகி போச்சு. ஏதோ வரது வந்துச்சுங்க. அதான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத பிடுங்கலாம் அப்படின்ட்டு பிடிங்கிக்கிறோம். சரி, அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்ட்டு. சில பேருக்கு கொள்ளு பருப்பு அப்படின்னு தான் தெரியும், சில பேருக்கு உளுவல்னா தான் தெரியும். அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்க. கிட்ட வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இது குட்டி குட்டியாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம குக்கிங் வீடியோவில் வந்து சட்னியெல்லாம் போட்டிருக்கோம், உளுவல் சட்னி. இது வந்து சாப்பிட்டா அந்த வயிற்றில் இருக்கிற பிரச்சனைலாம் குறையும், தொப்பை பகுதியில் இருக்கிற கொழுப்பெல்லாம் சரியாக சீராக குறைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பாடி வந்து ஸ்லிம்மாக வைக்க உதவும். டெய்லி வந்து இதனுடைய இந்த உளுவல் தண்ணியை வந்து நம்ம வேக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லது. அந்த காலத்துலலாம் இருக்கிற பெரியவங்க, சின்னவங்க, பெரியவங்க வயசானவங்களாம் 100 வருஷம் இருக்கிறாங்கன்னா காரணம் இந்த மாதிரி சின்ன சின்ன தானியங்களெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தாங்க அவங்கெல்லாம் 100 வருஷம் 150 வருஷம் கூட வாழ்கிறாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. கிட்டத்தட்ட அந்த காலத்துலலாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி தானியம் விளைஞ்சி விளைஞ்சி தான் அவங்களாம் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னசாக. அது இன்னொன்று தட்டைப்பயிர்னு ஒன்று இருக்கும், அதுவும் இது உளுவல் இந்த மாதிரி தான் நல்லா நிறைய சாப்பிடுவாங்க விளைஞ்சி. அப்படி சாப்பிடும்போது அவங்களுடைய தோல், அதாவது தோல், எலும்பு இதெல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த உளுவலுக்கு வந்து மோஸ்ட்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயத்துலேயும் நம்ம வந்து மருந்தடிப்போம். எல்லா விவசாயத்துக்கும் வந்து நம்ம மருந்தடிக்குவோம். பட் வந்து இது வந்து மாட்டு சாணம் வந்து நம்ம கொஞ்சம் ஆல்ரெடி மாடு கட்டி கட்டி அந்த சாணம் எதுனா இருந்தால் மட்டுமே நம்ம வந்து இதில் வந்து விவசாயம் பண்ணலாம். எந்த விவசாயமே பண்ணலாம் மாட்டு சாணத்தில். பட் வந்து இந்த கொள்ளு பருப்பு, அதாவது உளுவல் அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட பக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க. நேச்சுரல், அன்நேச்சுரல், நேச்சுரல் இருக்குது, அன்நேச்சுரல் இருக்குது. அன்நேச்சுரல் அப்படின்னு பார்த்திங்கன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மருந்து, உரம், யூரியா, அந்த நிறைய பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் இந்த மாதிரி ஒரு சேர்ந்த ஒரு மருந்து உரம் உரியதை தான் நம்ம வந்து நம்ம விவசாயத்துக்கு வந்து நிறைய போடுவோம். ஏன்னா மகசூல் அதிகமாகும், ப்ளஸ் வந்து கொட்டைகள்லாம் நல்லா பெருகும், விவசாயத்தில் வந்து லாபம் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய போடுவாங்க. மாட்டு சாணம் தவிர எக்ஸ்ட்ரா போடுறது, ப்ளஸ் வந்து மருந்து அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பூச்சி விழாமல் இருக்குது, வண்டு விழாமல் இருக்குது, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்ம செய்வோம். பட் இந்த உளுவலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இது 6 மாதம் விளைச்சல்னு நினைக்கிறேங்க. நம்ம ஆல்ரெடி இந்த பக்கம் காராமணி எல்லாம் போட்டிருந்தோம், அதெல்லாம் கொஞ்சம் அறுவடை ஆயிடுச்சு, மாடு கட்டி மேய்ச்சிட்டோம். அதாவது இந்த வருஷத்தில் வந்து ஒரே டைம் தான் அறுவடை பண்ணோம். சுத்தமாக மழை இல்லாதனால எதுவுமே வரலன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்குவேன். இப்போ வந்து இந்த உளுவல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே போட கிடையாதுங்க. இது 6 மாதம் தாங்க. ஆனால் இப்போ 6 மாதம் ஆயிடுச்சு நம்ம காராமணி எடுத்து. அதுக்கு முன்னாடி ஒரு மாதம், இப்போ ஒரு 4-5 மாதமே ஆயிடுச்சுங்க. இது ஒன்று ஒன்று பச்சையாக இருக்குது. நம்ம வெயில் வந்து 1 வீக் காய வச்சு தான் நம்ம அடிக்கணும். அடிச்சுட்டு இதுக்கு பாரு பச்சையாக இருக்கிறது வேசி நம்ம என்ன பண்ணலாம்னு தெரியுங்கன்னா கொள்ளு உருண்டை செய்யலாம். இந்த சுசியம் சுயானெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இது மாதிரி வேசி இது வந்து வெல்லம் போட்டு ஜாகரி வெல்லம் இருக்குங்களா, பனை வெல்லம் இல்லைன்னா நாட்டு வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை வெல்லம், இது போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு கூட நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சிட்டு அதில் வந்து மைதா மாவு ஆட் பண்ணி ஏலக்காய்லாம் ரெண்டு தட்டி சேர்த்து சுசியம் செஞ்சு சாப்பிட்லாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கும் தரலாம். அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி டேஸ்ட்டான சுவையில் அதில் சூப்பராக இருக்கும். ஆனால் இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே இது நேச்சுரல் தாங்க. உங்களுக்கு அந்த பக்கம் எங்கன்னா சிட்டிலெல்லாம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. நம்ம கிராமத்தில் மருந்து இல்லாமல் ஊரியா இல்லாமல் வரக்கூடிய ஒரே ஒரு விவசாயம்னா உழுவல் விவசாயம் தாங்க. இதுக்கு வந்து நாங்கள் மருந்தே அடிக்க கிடையாதுங்க. 2 கிலோ வாங்கிந்து இறைச்சோம். இப்போ வந்து ஒரு 3-4 கிலோ வரும் வீட்டுக்காக, அவ்வளோதான் வருது. நம்ம நென்னரில் போட்டிருந்தாலும் ஒழுங்காக வரல. கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சமாக தான் வந்திருக்கு, விளைஞ்சிருக்கு. இது மார்னிங் வந்து நான் புடிங்கின்னு போயிட்டு வீட்டாண்ட போட்டு அடித்து நம்ம விளைஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நேச்சுரலான ஒரு தானியம் அப்படின்னா இதுதாங்க. பாருங்க, இது எதுவுமே வேஸ்ட் ஆகிறதில்ல. இந்த குச்சி வந்து மாடு சாப்பிட்டுக்கும், இல்லைன்னா ஆட்டுக்குட்டி கூட சாப்பிடும். அதே மாதிரி இது கொட்டை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் கேப் இடம்லாம் இருந்துச்சுன்னா இந்த சீசனில் வந்து விதைச்சி விடுங்க. ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டை வந்து நம்ம நிலத்திலே தயாரித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து உழுகல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் 3 மாதம் வரும் விளைஞ்சால். சில பேருக்கு வந்து பருப்புலாம் வாங்கி கடையில் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடாம நம்ம நிலத்துல இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இறச்சிங்கன்னா அதே வந்துடும். கொடி கொடியாக வருங்க. இதனுடைய தழை இலையெல்லாம் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து காஞ்சிருச்சு, தலையெல்லாம் விழுந்துருச்சு.
இது வந்து பச்சை இருக்குதுங்க, தலையெல்லாம் காமிக்கணும் பாருங்க. இதுதான் உளுவல் செடி. உண்மையே ரொம்ப நேச்சுரலானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது பாருங்க, இது நல்லா பெரு பெருசாக இருக்குது. குட்டி குட்டியாக தான் இருக்கும், பட் பெரு பெருசாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுதான் செடி. தமிழ்நாடு ஃபுல்லாகவே விளையுங்க. ஆனால் மருந்து இல்லாத ஒரே ஒரு தானியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் விவசாயம் பண்ணும்போது கிட்டத்தட்ட நான் ஒரு 5-6 வருஷமாக இது போட்டுட்டு தான் இருக்கேன். இருந்தாலுமே வந்து இதுக்கு மருந்து யூரியா எதுவுமே போடுறது கிடையாது, அடித்ததும் கிடையாது. அதனால் நான் சொல்கிறேன், மருந்து அடிக்காத ஒரே ஒரு தானியம் எதுன்னா இந்த உளுவல், அது கொள்ளு பருப்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.